ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அணி வேட்பாளர் மதுசூதனனை ஆதரித்து முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம், முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் உள்ளிட்டோர் மக்களிடம் வாக்கு சேகரித்தனர். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன், வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுத்து மக்களிடம் வாக்கு சேகரிப்போம் என குறிப்பிட்டார். முன்னதாக வேட்பாளர் மதுசூதனுக்கான தேர்தல் பணிமனையை அமைக்க ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது.
7 விஷயங்கள் நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். முதல்ல அம்மாவின் மரணத்துக்கு நீதி கிடைக்க நாங்கள் போராடுவோம். எங்களுடைய வாக்குறுதிகளில் முதல் வாக்குறுதி அதுதான். அம்மாவின் மரணத்துக்கு காரணமானவர்களை சட்டத்தால் தண்டிப்பதற்கு நாங்கள் எல்லா முயற்சிகளையும் எடுப்போம். இரண்டாவது, அம்மாவின் சாதனைகளை முன்னிறுத்துவோம். கடந்த 2 வருடங்களில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியில் அம்மாவின் சாதனைகளை முன்னிறுத்துவோம். அண்ணன் மதுசூதனன் அவர்களுடைய 5 வருடங்கள் இந்த தொகுதியில் அவங்க பாடுபட்ட பொழுது முதல் முறையாக இந்த தொகுதிக்குள்ள வைத்தியநாத முதலி தெருவில் மேம்பாலம் கட்டிய விஷயம், மணிக்கூண்டுக்கு அருகில் துணை மின் நிலையம் அமைத்த விஷயம், இது மாதிரி வளர்ச்சி நாயகனாக அந்த 5 வருடங்கள் அண்ணன் மதுசூதனன் அவர்கள் செயல்பட்டதை எடுத்து கூறுவோம். அம்மாவின் நிறைவேறாத வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவோம் என்ற வாக்குறுதியும் அளிக்கிறோம்.